வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு யாருக்கெல்லாம் கிடைக்காது, ரேஷன் அட்டை சார்ந்து முக்கிய தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. இந்த தொகுப்பில் வழக்கமாக பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை இடம்பெறும். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வர இருப்பதால் பரிசுத் தொகை ரொக்கப்பணம் வழங்கப்படுமா என்பது குறித்து ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு வழங்கும் இந்த பொங்கல் பரிசு பொதுவாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது என்பது உண்மை. சில அட்டைதாரர்களுக்கு அட்டை இருந்தும் பரிசு வழங்கப்படாது. பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கு ரேஷன் அட்டையின் வகை தெரிந்து கொள்வது அவசியம். தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் அட்டையின் வகைகள்: முன்னுரிமை அட்டை, அரிசி அட்டை, அனைத்து பொருட்களும் இதற்கு கிடைக்கும். முன்னுரிமை அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா அரிசி அட்டை, 35 கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் கிடைக்கும். முன்னுரிமையற்ற அட்டை, அரிசி அட்டை, அனைத்து பொருட்களும் கிடைக்கும். முன்னுரிமையற்ற அட்டை, சர்க்கரை அட்டை, அரிசி தவிர மற்ற அனைத்து பொருட்களும் சர்க்கரையும் கிடைக்கும். பொருளில்லா அட்டை, இந்த அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரேஷன் கடைகளில் எந்த பொருளும் வழங்கப்படாது. இது வெறும் அடையாள ஆவணமாக மட்டும் பயன்படும். இந்த வகை அட்டையை பார்த்தால் அரிசி அட்டை வைத்திருக்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு கிடைக்கும். எனவே பொருளில்லா ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது. இதுவே ரேஷன் அட்டை இருந்தும் பரிசு கிடைக்காததற்கான முக்கிய காரணம். பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கு பயனாளிகள் கட்டாயமாக டோக்கன் பெற்றிருக்க வேண்டும். டோக்கன் கிடைக்கப்பெறாதவர்கள் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைக்கு சென்று உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். டோக்கன் இருந்தால் மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும். இந்த டோக்கனை பொறுத்தளவில் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அறிவிப்பு வெளிவரலாம். இல்லை என்றால் 2026ஆம் ஆண்டு ஜனவரி முதல் வாரத்தில் இந்த டோக்கன் சார்ந்து அறிவிப்புகள் வெளிவரும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.